மெரிஞ்சிமுனை நாரியம்பதி மாதா கோயிலின் மகிமை மிக்க மாதா சுருவத்தை மதுபோதையில் உடைத்து சேதப்படுத்திய சந்தேகத்தின் பேரில் வேலணையைச் சேர்ந்த எட்டு பேர் ஊர்காவற்றுறை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என்ற சந்தேகத்தின் பெயரில் எம்பிபி என்னும் தேசிய மக்கள் சக்தியின் தீவக அமைப்பாளர் வேல்முருகன் மயூரன் உள்ளடங்கலாக எட்டு பேரே போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இச்சம்பவம் குறித்து ஊர்காவல்துறை போலீசார் தகவல் தருகையில், மெரிஞ்சிமுனை நாரையம்பதி மாதா கோயிலின் மாதா சுருவத்தை மதுபோதையில் இருந்த இருபது பேர் அடங்கிய கும்பல் ஒன்று உடைத்து சேதப்படுத்தியதாக ஊர்காவல்துறை போலீசாருக்கு குறித்த ஆலய நிர்வாகத்தினர் முறைப்பாடு செய்திருந்த நிலையில் போலீசார் துரித நடவடிக்கையில் இறங்கியதன் அடிப்படையில் எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஏனையோர் கைதானவர்களின் தகவலின் அடிப்படையில் தேடப்பட்டு வருகின்றனர். அவர்களும் விரைவில் கைது செய்யப்படுவர் என தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் விசாரணைகளை அடுத்து குறித்த நபர்களை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், தேசிய மக்கள் சக்தியின் தீவக அமைப்பாளர் வேல்முருகன் மயூரன் உள்ளடங்கலாக இருபது பேர் அடங்கிய குழுவினர் நேற்று முன்தினம் குறித்த ஆலயத்தின் பகுதியில் இருந்து மது அருந்தியதாகவும், அவ்வாறான சந்தர்ப்பத்தில் சுற்றுலாவுக்காக வருகை தந்த சுற்றுலா பயணிகளுடன் தகாத வார்த்தைகளால் நக்கல் கதைகள் கூறி முரண்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறான பின்னணியில் கடும் மதுபோதையில் இருந்த குறித்த குழுவினர் இந்தியாவிலிருந்து கொண்டுவரப்பட்ட சுமார் ஐம்பது லட்சம் பெறுமதியான மாதா சுருவத்தை அடித்து முழுமையாக உடைத்து சேதமாக்கிவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். இதனை அடுத்து குறித்த ஆலய நிர்வாகத்தினர் ஊர்காவல்துறை போலீசாருக்கு முறைப்பாடு செய்திருந்தனர். மாதா சுருவத்தை உடைத்ததாக குற்றம் சாட்டப்பட்டு எழுந்த நிலையில் போலீசார் நிலைமையை கருத்தில் கொண்டு துரித நடவடிக்கையில் ஈடுபட்டதன் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தியின் தீவக அமைப்பாளர் வேல்முருகன் மயூரன் உள்ளடங்கலாக எட்டு பேர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.